திருவள்ளூரில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் மழைநீர் சூழ்ந்து வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்ததால் அந்த பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். ஊராட்சி நிர்வாகம் சார்பில் மோட்டார்கள் வைத்து தண்ணீரை அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக பலத்த மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கி உள்ளது. இந்த நிலையில் அத்திப்பட்டு புதுநகர் பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்துள்ளது. இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட அந்த பகுதி மக்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் உடைமைகளும் தண்ணீரில் நனைந்து உள்ளதால் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் அங்குள்ள மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். அத்திப்பட்டு ஊராட்சி நிர்வாகம் சார்பில் நான்கு மோட்டார்களை வைத்து தண்ணீரை வெளியேற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. எனினும் தண்ணீரை முழுமையாக வெளியேற்ற வேண்டும் என அத்திப்பட்டு புதுநகர் பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்யும் போதெல்லாம் இதே நிலைமை நீடித்து வருவதாகவும் அடுத்த மழைக்குள் தண்ணீர் தேங்காதவாறு முழுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை.
பிரபாகரன், அத்திப்பட்டு புதுநகர் சேர்ந்தவன். என் பகுதியில் வந்து பருவகால மழை வரும்போதெல்லாம் எங்களுக்கு இதே போல் மழை தண்ணி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக புகுந்து இருக்குது. ஏரி இருக்குது, ஏரி தூர் வாரல. பல பக்கத்தில் இந்த என்டிசிஎல் கம்பெனிக்காரன் கட்டிக்கிறாங்க. அது ஃபுல்லாக வந்து தண்ணி போகிற வழி இல்லாமல் அவங்க அந்த இது கட்டி மூடிட்டாங்க. அந்த தண்ணி போகாத இதுனால வீட்டு உள்ள தண்ணிங்க மொத்தமாக போய் கொண்டிருக்குது. ஆகையால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு சோறு தண்ணி இல்லாமல் இருக்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.